எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் அடிக்கடி upset ஆகுபவரா? பாருங்களேன், நம்ம நினைச்ச ஒரு விஷயம் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு நம்ம upset ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மீண்டு வரணும்னா நம்ம நினைச்ச விஷயங்கள் நடக்கணும். சில விஷயங்கள் வந்து சில நாட்களில் நடந்துடும், வாரங்களில் நடக்கும், மாதங்களில் நடக்கும். அப்போ அது நடக்காத போது அது வரைக்கும் நம்ம அப்செட்டாகவே இருப்போம். அது வந்து ஒரு மனிதனுடைய இயற்கையான இயல்பாக மாறிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், எனக்கும் நானும் சாதாரண மனுஷன் தானே. சில விஷயங்கள் இந்த இன்றைக்கி நடக்கணும் அப்படின்னு நினைப்போம், அது நடக்கவே நடக்காது, உடனே upset ஆகிடுவேன். இதில் என்ன பியூட்டின்னா, நான் upset ஆகிறேன் அப்படின்றதே உணர்றதுக்கே எனக்கு இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. அதாவது ஒரு விஷயம் நடக்கலை, அதுக்கு upset ஆகிறோம். upset ஆகிறதே நல்ல விஷயம் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கே வருஷங்கள் ஆயிடுச்சு எனக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சமீபத்தில் நடந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த சேட் பாட் ஒன்று போடணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து சாஃப்ட்வேர்லாம் தேடி கண்டுபிடிச்சோம். தேர்ட் பார்ட்டி கம்பெனி இது கிடச்சிது. அவங்களுக்கு மாதம் ஒரு 2700 ரூபா கிட்ட கட்டணும். மாதம் மாதம் அந்த அமௌண்ட் கொடுக்கறதுக்கான டொனேஷன் கிடைக்கல. உடனே upset ஆகிறோம். ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், உலகத்துக்கே ராஜயோகம் சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுறோம், நம்மளால் இவ்வளோ பண்ண முடியுது, பாக்கி ஏதாவது சப்போர்ட் கிடைச்சா பரவாயில்ல, ஆனால் அது வரமாட்டேங்குது, upset ஆகும். அது மாதிரி இந்த கைன் மாஸ்டர் ஆப்பு, இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது, வருஷம் வருஷம் ரெனியூவல் பண்ணுறோம், அதில் லோகோ வராமல் இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறோம். 9 வருஷமாக நம்ம இந்த சர்வீஸில் இருக்கோம். ஆனாலும் அது நம்மளால் ரினியூ பண்ண முடியல. அப்போவும் திரும்பியும் தோண்டு போய்டுறோம், என்னடா மாங்கு மாங்குன்னு பண்ணுறோம், 9 வருஷமாக பண்ணுறோம், ஒரு ஒரு உருப்படியான ஒரு ஆப்பு கூட நம்ம சொந்தமாக வாங்க முடியல, இல்லை அதுக்கான டொனேஷன் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி நினைக்கும் போதெல்லாம் upset ஆகும். அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிறேன் ஏன் நம்ம தேவையில்லாமல் upset ஆகிறோம். இப்போ இதுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கணும். அதாவது நம்ம காசு கொடுத்து பண்ணுறதை தவிர காசு கொடுக்காமே பண்ணுறதுக்கான ஒரு சொல்யூஷன் பின்னாடி வரும் போல இருக்கு அப்படின்னு நம்ம ஏன் உணரல தெரியல. இப்போது சமீபத்தில் வந்து அதுக்கு ரெண்டுத்துக்குமே சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது இப்போ வந்து நீங்கள் நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் போய் பாருங்களேன், சேட் பாட்டுன்னு போட்டிங்கன்னா, சேட் போடலாம் வேணாம், கீழே பார்த்தீங்கன்னா சேட் பாட் ஒன்று விண்டோவில் தெரியும். அதுக்குள்ளே போய் நீங்கள் வந்து தேவையானதெல்லாம் அடிக்கலாம். இப்போ வந்து இங்கிலீஷ்லையும் சர்ச் பண்ணலாம், தமிழ்லையும் சர்ச் பண்ணலாம். இப்போ தமிழில் வந்து சப்போஸ் இறைவன் அப்படின்னு அடிச்சிங்கன்னு வச்சுக்கலாம், இறைவன்ற தலைப்பில் எங்கெல்லாம் வந்திருக்கும் 20-30 வீடியோ வந்து எல்லா தலைப்போட காட்டிகிட்டே இருக்கும் மேலே. நீங்கள் எந்த தலைப்பு வேணும்னு மட்டும் பார்த்துட்டு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் சப்மிட் பண்ணிங்கன்னா அந்த பர்டிகுலர் வீடியோக்கான லிங்க் வரும், கிளிக் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் அதுதான் கேட்டாங்க, இந்த பர்டிகுலர் சப்ஜெக்டில் வீடியோ போட்டிருக்கீங்க, அதை எப்படி நான் தேடுறது அப்படின்னு. இப்போ ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு.
ஓகே, சமீபத்தில் ஒரு தம்பி கூட கேட்டிருந்தார், பாப்புலேஷனை பற்றி நீங்கள் ஒரு வீடியோவில் பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருந்தீங்க, அதை நான் தேடுறேன் தேடுறேன் கிடைக்கவே இல்லை. இப்போ அந்த பாப்புலேஷன் போட்டோன்னா பாப்புலேஷன் தலைப்பு இருக்கிற வீடியோ காட்டுது, சர்ச் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணால் கிடைக்குமே, கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்குமேன்னு. எல்லா வீடியோனும் வர்றது இல்லை. நீங்கள் ஒரு தலைப்பு கொடுத்து Premanandhan Narayanan கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக வந்து கூகுள் சர்ச்லேயே கிடைக்கணும். ஆனால் நம்ம கிட்டத்தட்ட இன்றைக்கி நிலவரத்தில் 5000 வீடியோ மேலே போட்டோம். அப்போ இந்த 5000 வீடியோ நம்மளால் எடுக்க முடியுமானா முடியாது. அதுக்கு தான் இந்த சாட் பாட்லாம் யூஸ் ஆகும். சாட் பாட்டில் வந்து நம்ம போடுற எல்லா வீடியோ நம்ம போட்டிருக்க வீடியோக்கான லிங்க்கை தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அந்த இதில் என்ன பியூட்டினா, அதில் முக்கியம் அந்த தலைப்பில் வரக்கூடிய முக்கியமான வார்த்தைகளை டைப் பண்ணாவே போதும். ஃபுல்லாக அடிக்க ஹூ ஆமை அப்படின்னு அடித்தா அந்த ஃபுல் வீடியோ தெரிஞ்சாலும் அடித்து எடுத்துடலாம். ஆனால் பாக்கி எல்லா இடத்துலையும் ஹாப்பினஸ்னா ஹாப்பினஸ் மட்டும் அடிங்களேன், ஹாப்பினஸ் தலைப்பில் எத்தனை வீடியோஸ் இருக்கோ அத்தனை வீடியோ உங்களுக்கு காட்டும். நீங்கள் எதை பார்க்கணுமோ பார்க்கலாம். ஓகே, அப்போது இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அப்செட் ஆகாமல் இருக்கிறது. அப்போது ஒரு சம்பவத்துக்கு நீங்கள் அப்செட் ஆகும்போது புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வேற ஏதோ ஒரு சொல்யூஷன் கூடி சீக்கிரத்தில் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், நம்ம அப்செட் ஆகாமல் இருக்கும். இது என்னென்னா, நம்ம என்னவோ தெரில, நம்ம வந்து ஒரு மாதிரி ப்ரோக்ராமிங்கில் செட் ஆகிட்டோம். நான் சொல்ல மனசை சொல்கிறேன், ஆத்மாக்குள்ள ஒரு சன்ஸ்காரன்னு சொல்கிறோம்ல, ஒரு குணமே அப்படி ஆகி போயிடுச்சு நமக்கு, தெரிஞ்சோ தெரியாமலும் அப்படி செட் ஆகிடுச்சு. இதை நம்ம சரி பண்ணணும். இது சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ரீப்ரோக்ராம் பண்ணணும். அதுக்கு தான் இப்போ கொஞ்ச நாளாக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன் நான். நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், உங்களுக்கு வந்து கேட்டு கேட்டு கூட புளிச்சு போயிருக்கலாம். ஆனால் இதை நீங்கள் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி இப்போ நான் சொல்கிற ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, எனக்கே இருக்கு. அப்போ நான் என்ன திருத்திக்கிறதுக்கு தான் இப்போ நான் அட்லீஸ்ட் கண்டுபிடிக்க வந்திருக்கேன். நானே புரிஞ்சுக்கிறேன், ரைட்டு, தேவையில்லாமல் அப்செட் ஆகுறேன் அப்படின்றது எனக்கே இப்போ தான் புரியுது. அப்போ என்னெல்லாம் பண்ணணும்? ஒன்று, இந்த நாடகம் வந்து நேற்றும் நல்லது, இன்றைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. இது பகவத்கீதை சொன்னதான், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்க துக்கப்படும் போது ஞாபகமே இருக்காது. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, நேற்றும் நல்லது, இன்றைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. அடுத்தது, என்ன நடக்குமோ கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு கொண்டு. எப்பெல்லாம் டவுட் வருதோ, என்னடா ட்ராமா அப்படின்னு வரும்போது நல்லது ட்ராமா அப்படின்னு நினைங்க. எப்பவுமே இந்த 4 நம்பிக்கை கொண்டு வாங்க. இந்த நம்பிக்கையே இருக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தன் மேலே நம்பிக்கை, இறைவன் மேலே நம்பிக்கை, ட்ராமா மேலே நம்பிக்கை, பரிவாரத்தின் மேலே நம்பிக்கை. ஹானஸ்டாக போனால் இந்த 4 நம்பிக்கையும் இருக்காது நமக்கு. எப்போ குழப்பத்தில் இருக்கும் போது, அப்செட் ஆகும் போது நமக்கு நம்ம மேலேயும் நம்பிக்கை இருக்காது, இறைவன் மேலேயும் நம்பிக்கை இருக்காது, ட்ராமா மேலேயும் நம்பிக்கை இருக்காது, பரிவாரத்தின் மேலேயும் நம்பிக்கை இருக்காது. ஆனால் நம்பணும், அந்த நம்பிக்கையை கொண்டு வரணும். அடுத்து நம்ம என்ன நினைக்கணும், கவலையற்ற மகாராஜா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வானிலை கூட இருக்கு, பரமாத்மா தான் சொல்றாரு. நீங்க எப்படி சந்தோஷத்துல இருக்கணும்னா, கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் வரப்போகுது, அதுக்கு நான் போகிறேன், ஏன்னா எனக்கு இந்த நாலேஜ் தெரியும், எனக்கு இந்த சந்தோஷம் கிடைச்சிக்கல, இந்த சந்தோஷத்தை நான் அடுத்தவங்களுக்கும் சொல்லுவேன் அப்படின்ற மனநிலையை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு. இது ரொம்ப முக்கியம். ஸோ நான் கவலையற்ற மகாராஜா. எப்போ கவலையற்ற மகாராஜா இருக்கணும்? இங்கே சந்தோஷமா இருக்கும்போது தான், இருக்கிறதுல திருப்தியாக இருக்கிறது தான். அடுத்த ஒரு பாயிண்ட் என்னன்னா, இந்த லா ஆஃப் கர்மா பற்றி தெரிஞ்சுக்கிறது. எந்த ஒரு சம்பவமும் நடக்க வேண்டிய விதத்தில் தான் நடக்கும். நம்ம நினைச்ச விதத்தில் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நினைச்ச மாதிரியே நடக்கலாம், ஆனால் எல்லா வாட்டியும் நடக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அது மட்டும் புரிஞ்சுக்கணும். நம்ம எப்பவுமே வருத்தப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம நினைச்ச மாதிரி நடக்கல அப்படின்னு நினைக்கிறதுனால தான். இது புரிஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் நினைச்சது நடக்கும், வேற மாதிரி நடக்கும். இன்னைக்கு நடக்க வேண்டியது நாளைக்கு நடக்கலாம், ஒரு 50% இன்னைக்கு நடக்கலாம், அப்புறம் 150% வேற டைம்ல நடக்கலாம். அடுத்து வந்து ஒரு நபரை நம்ம பார்க்குறோன்னா ஏதோ காரணத்துக்காக பார்த்துட்டோம், எதேச்சியாக பார்த்துட்டோம் அப்படின்னு கிடையாது. ஒரு காரண காரியத்தோடு தான் பார்க்குறோம் ட்ராமாவில். பரமாத்மா வாணியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சீனில் 10 பேர் இருக்கணும், அந்த 10 பேர் தான் இருப்பாங்க. போன கல்பத்தில் அங்கே 12 பேர் இருந்தாங்க, இல்லை 8 பேர் இருந்தாங்கன்னு கிடையாது. சரியா? அதே மாதிரி ஒரு நிகழ்வு நடக்க வேண்டிய நேரத்தில் தான் நடக்கும், முன்னாடியோ பின்னாடியோ நடக்க முடியாது. பரமாத்மா தான் சொல்றாரு, நான் வந்து நீங்கள் பக்தி 63 ஜென்மமாக பண்ணீங்க, அப்போல்லாம் நான் வரல, சங்கமத்தில் தான் வந்தேன். ஏன் நான் வர்றதுக்கும் ஒரு டைம் இருக்குது, அப்போ தான் என்னாலேயே வர முடியும் ட்ராமா படி. நான் நினச்ச டைமில் நான் முன்னாடியே கிளம்பியெல்லாம் வர முடியாது அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஸோ எந்த ஒரு சம்பவமும் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும், முன்னாடி பின்னாடி ஆகாது. நமக்கு எப்போ வருத்தம்னா நம்ம நினச்ச டைமில் நடக்கலன்னு போது தான் வருத்தம் வருது. நாலாவது, முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான், அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க. அதை பற்றி ரொம்ப யோசனைலாம் இருக்காதீங்க, முடிஞ்சிச்சு. அதை பற்றி பழசை பற்றி பேசி என்ன ஆகும், இனிமே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. ஓகே, அடுத்தது கவலைப்படுறது இருக்குல்ல, அதை விடுங்க. ஏன்னா கவலைக்கு மருந்தே கிடையாது, எந்த டாக்டரும் தரப்போறதில்லை. இறைவன் கிடைச்சே நீங்கள் சந்தோஷமா. நான் அடிக்கடி என்ன நினைப்பேன்னா, மகாபாரதம் படிக்கும்போது சொல்ல நினைப்பார், இந்த அர்ஜுனன் இருக்கார்ல, அர்ஜுனனுக்கு தான் கீதோபதேசம் கொடுக்கப்பட்டது. அதாவது பஞ்ச பாண்டவர்களே இவருக்கு தான் கிடைச்சிருக்கு, கௌரவர்கள யாரும் வரவே இல்லை, கேட்டுக்கவே இல்லை. ஆனால் அந்த மகாபாரத கதை ஃபுல்லாக பார்க்கும்போது ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கிறது அர்ஜுனனாக தான் இருக்கும். அடிக்கடி நொந்து நூலாயிடும், அடிக்கடி உனக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ அதெல்லாம் புரியும்போது நம்ம தான் புரிஞ்சுக்கிறோம். டெய்லி வானிலை பரமாத்மா நம்மளை வந்து தட்டி தட்டி எழுப்புறாரு. அப்போ நான் அர்ஜுனனை பற்றி சிரிப்பாக நினைப்பேன், என்ன இவன் கடவுளே பக்கத்தில் பயப்படுறான், அழுதுன்னு இருக்கிறான், புலம்பின்னு இருக்கான், கடவுள் கிடச்சி வேற யாருக்கும் கிடைக்கல, இவன் கிடைச்சிருக்கேன். இப்போ நமக்கெல்லாம் கடவுள் கிடைச்சிருக்காரு, ஆனால் நம்ம அர்ஜுனன் மாதிரி தான் இருக்கும், புலம்பினே தான் இருக்கும். அப்போ அர்ஜுனன் நினச்சி நம்ம வருத்தப்படுறோம்ல, ஆக்சுவலாக நம்ம நம்மளை பற்றி தான் வருத்தப்படணும். ஏன்னா இப்படி இருக்கோமே, இறைவன் கிடைச்சதுக்கு அப்புறமும் கூட நம்ம வந்து நூலாகி எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு அப்செட் ஆகிட்டு இது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? சரியா? ஸோ ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலைன்னா உடனே அப்செட் ஆகுறதுக்கு பதிலாக வேற ஏதாவது நல்லது நடக்கும்னு மட்டும் யோசிங்க. ஒரு 4-5 நாளில் வேற ஏதாவது வழியில் உங்களுக்கு வேற ஏதாவது மாற்றங்கள் நடக்கும். சரியா? ஸோ இப்படி கொடுத்து யாரா டொனேஷன் வாங்கி இப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதுக்கு வழி இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக இப்போ நம்ம சாட்பாட்டில் வந்து ராஜயோகா மெடிடேஷன் கிளாஸஸ் இன் தமிழ் அந்த பிளேலிஸ்ட் இருக்குல்ல, அதில் இருக்கிற 1000 சில்லற வீடியோஸ் வந்து அதில் கனெக்ட் ஆகிடும். அதே மாதிரி my experience with Rajayoga அது ஒரு 70-80 வீடியோ இருக்குது, அது கனெக்ட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ராஜயோகா கேள்வி பதில்கள் அது ஒரு 700 800 இருக்குது. இது மொத்தம் இவ்வளவும் நம்ம அதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இந்த மிசிலேனியஸும் இந்த பெட் டைம் ஸ்டோரிஸும் இதில் சேர்த்து விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி கொடுத்தாலும் உங்களுக்கு வீடியோ கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணிடலாம். சரியா? ஸோ இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தலைப்பு கொடுத்தா அது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வருதுன்றது இப்போது பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ நீங்கள் உங்களுக்கே இது தெரிய வந்துச்சா? அதாவது நீங்கள் அடிக்கடி அப்செட் ஆகுறீங்களா? அது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்படியே அப்செட் ஆனால் நான் அப்செட் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்களுக்கே புரியுதா? இது தேவையில்லை, அப்செட் ஆகுறது தேவையில்லைன்றதை உணர்றீங்களா? ஏன்னா இதெல்லாம் நான் இப்போ தான் உணரவே செய்கிறேன். ஆக்சுவலாக ஹானஸ்டாக சொல்ல போனால் நான் எல்லா மனிதருக்கும் ஏற்படுற இயற்கையான உணர்வு தான் எனக்கு ஏற்படுதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். உண்மைதான். ஆனால் அதெல்லாம் தாண்டி வரணும் ஒரு ராஜயோகியாக இருந்தால். இப்போ அதுக்காக ஹோம்ஒர்க் பண்ணுறோம், எழுந்து வந்துடுவோம் அப்படின்னு நம்புகிறோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.